வணக்கம் நட்பூக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களுக்கு வந்து புது வருஷத்துல முதல் புயல் மழை, அதாவது ஸ்னோ மழை, பனி புயல் பெய்யுது இன்னைக்கு. நம்ம வீட்டு பக்கத்துல இருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, வீட்டுக்கு முன்னாடி வாசலுக்கு முன்னாடி எவ்வளோ நிக்குது பாருங்க. விண்டோக்கு அங்க வரைக்கும் இருக்குது. காலையில இருந்து ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானோ அந்த மாதிரி கண்டினியூஸா பனி மழை பெஞ்சிட்டு இருக்கு. அங்க பாருங்க. இப்போ என்னோட இங்க பாருங்க, என் கால் எங்க இருக்கா, எவ்வளவு தூரம் நிக்குது பாருங்க. இப்பதான் கிளீன் பண்ணோம், திரும்ப இவ்வளவு தூரம் வந்து நிக்குது. இது நம்ம வீடு. அங்க பாருங்க எவ்வளவு நிக்குது பாருங்க, தெரியுதா? ஹலோ ஜாஹீர், முபாரக், ஜோஷ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? விஜய், ஐயோ என் கண்ணில் வந்து ஸ்னோ விழுறதுனால யாரோட பேரும் ரீட் பண்ண முடியல. யாராவது கமெண்ட் பண்ணீங்கன்னா பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க, தெரியுதா? இப்ப இது ஒரு பாதை, இந்த பாதையை கிளியர் கூட பண்ண முடியாது. ஹலோ வேலு, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்ப நம்ம நடக்கிற பாதையை மாத்திரம் இவ்வளோண்டு கிளியர் பண்ணி வச்சிருக்கோம் வீட்டுல இருந்து வெளியே. ஹலோ ஷர்மிளா, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஹலோ கணேஷ் மணி, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் இன்னொரு முறை. ஹலோ முபாரக், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு எல்லாரும் வந்து மோஸ்ட்லி வீட்டில இருந்தா வேலை பார்க்குறோம். ஐயோ இதுலலாம் தண்ணி விழுந்துருச்சு, தெரியுதான்னு தெரியல பாருங்க. ஹலோ பழனியப்பன், எப்படி இருக்கீங்க?
எ- அஹ், என்னால ஆக்சுவலா ரீட் கூட பண்ண முடியல. இங்க பாருங்களேன், ஃபுல்லா ஸ்னோ கண்ணெல்லாம் விழுது, ரீட் பண்ண முடியல. நான் முடிஞ்ச அளவுக்கு ரீட் பண்றேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நான் இப்படி காமிக்கிறேன். நான் இங்க நிக்கிறேன், எவ்வளவு தூரம் நிக்குது பாருங்க ஸ்னோ. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் ஸ்னோ வரும்னு நினைக்கிறேன். Oh my God. ஒரு மீட்டர் ஸ்னோ வரும்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்க பாருங்க எப்படி மலை மாதிரி சேர்ந்து சேர்ந்துருக்கு பாருங்க. இது வந்து கராஜ், கார் பார்க்கிங் ஏரியா பாருங்க. அது எவ்வளவு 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 ஸ்னோ நிக்குது பாருங்க. இதெல்லாம் கரைஞ்சு போறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகும்னு நினைக்கிறேன். உஃப். என்னால அதை சரி திரும்ப முடியல, மூஞ்சிக்கு நேரம் விழுது கரெக்டா. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஹலோ ஜாபீர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இங்க பாருங்க, இப்பதான் க்ளீன் பண்ணிட்டு போனாங்க. அதுக்குள்ள எவ்வளவு நிக்குது பாருங்க. இந்த வீட்டுலலாம் வந்து ஃபுல்லா கதவே மூடிடுச்சு, அவ்வளோ நிக்குது ஸ்னோ. இன்னைக்கு ஃபுல்லா பெய்ய போகுது. நாளைக்கு என்ன நிலைமை இருக்குன்னு பா- காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இதான் ரோடு. அவங்க மணிக்கு ஒரு தடவை கிளியர் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. ஆமா Mubarak, thank you thank you brother. கடினமான வாழ்க்கை தான், என்ன பண்றது. எல்லார் இடத்துலயும் இருக்கிற இடத்துல எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. அதோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாரும். ஜாபீர், இட்ஸ் ஐயோ எனக்கு இங்க வந்து சுத்தமா தெரியல. It's a morning or evening? Okay, இது வந்து அஹ், சா- சாயங்காலம் மூணு மணி, மூன்றரை மணி, மத்தியானம் மூன்றரை மணி. இன்னும் கரெக்டா அரை மணி நேரத்துல இருட்டாயிடும் எல்லாமே. பாருங்க, Selvamani thank you. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க அதை சொல்லுங்க, கமெண்ட் கொடுங்க. நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா நான் இன்னைக்கு நியூ இயர்க்கு அப்புறமா இன்னைக்கு லைவ்ல வந்திருக்கேன். கிட்டத்தட்ட உங்க எல்லாரையும் ஆன்லைன்ல பார்த்து ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. கொஞ்சம் வேலை பழு பிளஸ் நம்ம அந்த வீடு ஷிஃப்டிங் நிறைய வேலை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தொடர்ந்து கதை சொல்ல முடியல என்னால. இந்த நியூ இயர்ல அதை திரும்ப ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த வரலாறு காணாத ஸ்னோ இங்க. சரி, அதை உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடலாமே. இன்னைக்கு காலைல எந்திரிச்சா காரை கூட எடுக்க முடியல. ஸோ எல்லாரும் வீட்டுல இருந்தா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஸோ இருக்கிற இடத்துல எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்துக்க வேண்டியதான். ஆக்சுவலா ஓய் நான் த நடு ரோட்ல போயிட்டு இருக்கேன், சாரி. பாருங்க இப்ப கா இந்த ரோடு இப்ப கிளீன் பண்ணாலும் இந்த கார் போகுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல எவ்வளோ எவ்வளோ ஸ்னோ வந்து ரிமூவ் பண்ணிருக்காங்கன்னு. இங்க நடுவுல இருந்து இவ்வளோ எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட எண்பது சென்டிமீட்டர் கீழே இருந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரு மீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. Is it public holiday? Public ஹாலிடேலாம் விட மாட்டாங்க இங்க. என்னதான் பனி கொட்டுனாலும் என்ன ஆனாலும் ஹாலிடேலாம் விட மாட்டாங்க. ஸ்கூல் எல்லாம் இருக்கு, ஆஃபீஸ்லாம் இருக்கு. நாங்கள் வீட்ல இருந்து ஒர்க் பண்றோம். பட் ஆனா காலையில பஸ் எல்லாம் கேன்சல் ஆனதுனால பையன் மாத்திரம் ஸ்கூல் போகலாம், அவன் வீட்டில் இருக்கான். ஸோ ஸ்கூல்லாம் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. பட் இதெல்லாம் வந்து வெரி அதான் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இல்லையா. இங்க இதோட தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கணும். ஸ்னோ வந்து ரொம்ப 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 நார்மல் இங்க. ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமா இருக்கு, அவ்வளவுதான். Jahir, wow, all these like how you how to be routine, sorry always like then how to be routine work difficult. Yeah yeah routine ஒர்க்குன்னுலாம் சொல்ல முடியாது, நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்க வேண்டியது. இப்போ வந்து காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இதெல்லாம் ரிமூவ் அந்த ஸ்னோ கிளீன்லாம் பண்ணாதான் ஆஃபீஸ் கிளம்ப முடியும். பட் மேஜராக பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு மெயின் இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டே க்ளீன் பண்ணுவாங்க கம்யூன்ல இருந்து. பட் இதெல்லாம் நம்மளோட பர்சன் ப்ரைவேட் ஏரியா இல்லையா, நம்ம வீட்டு ஏரியா இல்லையா, இது நம்ம வந்து ஆள் வச்சு தான் க்ளீன் பண்ணணும். நம்மளுக்கு என்ன ஆகும்னா இந்த ஸ்னோல முன்னாடியே கான்ட்ராக்ட்லாம் போகலன்னா ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். இதை வந்து நம்ம வந்து சும்மா மேனுவலாக தான் அந்த இது ஸ்லோ ஷவல் வச்சு தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க இப்போதைக்குன்னு வச்சுக்கோங்களேன். கஷ்டம்தான், எல்லாமே கஷ்டம்தான். ஆனால் அப்படியே இருந்துக்க வேண்டியதான்.
அதான் மீனுக்கு வாக்கப்பட்டா நீந்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பனி இருக்கிற இடத்துல வா வாழணும்னு முடிவு பண்ணிட்டா இங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்து தான் ஆகணும். இங்க பாருங்களேன், இதுல ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதானே தெரியல. ஓகே, க்ளீன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் க்ளீன் பண்ணாங்க போல. இங்க பாருங்க, இதெல்லாம் ஸ்டெப்ஸ் இப்ப க்ளீன் பண்ணிருக்காங்க. இந்த பாருங்க, இவ்வளோ லெவலுக்கு இங்க ஃபுல்லா இருந்தது, அவங்க இப்ப எடுத்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. இப்ப இப்பதான் க்ளீன் பண்ணி இந்த காரை விட்டாரு. இந்த இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல இது ஃபுல்லா மூடிடும், கம்ப்ளீட்டா மூடிடும். அப்துல்லா சூப்பர் தான், அங்கிருந்து பார்க்க சூப்பரா தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கு ஸ்னோ இன்னைக்கு. பாருங்க, இங்க பாருங்க, அந்த பனியில வேலை பார்க்கறது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அவங்க எவ்வளோ எவ்வளோ இந்த பனியிலையும் பக்கத்துல ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. அவங்க பாருங்க, அவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நாளைக்கு வந்து இந்த பணியில வேலை பார்க்க போறாங்களா அவர் சொல்லியிருக்காரு. இருங்க ஒரு நிமிஷம் அவர் அவர்கிட்ட கேட்கிறேன். Kenneth, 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 can I show you in my Facebook? Okay. Would you like to say something to uh, yeah? <laughs> Uh, இவர் பேரு கெனத்.
Yeah.
இவர் தான் இந்த இந்த வீடுகளை கட்டுற கட்டினவர் எங்களுக்கு. Say, uh, Kenneth, can you say something about yourself?
Uh, I don't know.
<laughs> Yeah, but uh, with all the snow as well, you guys are working.
Snowing a lot in Asker.
Don't you feel uh, uncomfortable and difficult?
Could be easier.
It, it could be. <laughs> Yeah, yeah,
We have to finish uh, to start up tomorrow morning.
yeah. That's really nice of you, right? So அவர் சொல்றாரு, நாளைக்கு வந்து இந்த வீடு வந்துட்டு அவங்க start பண்ணணும் அவங்களோட ரூல்ஸ் படி. ஸோ அதனால பாருங்களேன், அங்க பாருங்க, ஒரு ஸ்னோ மெஷின் வச்சு ரிமூவ் பண்ணிருக்காங்க பாருங்களேன். பெரியவர் ஹாய். ஸோ இவரும் இவரும் தான் வந்துட்டு மெயினாக இந்த இது மேனேஜ் பண்றவங்க. அவங்க பாருங்க, என்ன ஆனாலும் நாளைக்கு அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணும். இங்க பாருங்க, எவ்வளோ ஸ்னோ ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இவன் கால்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பட் இது வந்து இந்த பேஸ் இந்த பேஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ இது மேல இருக்கிறதெல்லாம் அவங்க ரிமூவ் பண்ணாம நாளைக்கு வந்து வீடு எடுத்து வைக்க முடியாது. அங்க இருக்கு அந்த அந்த அப்ப கட்ட கட்டையா கிடக்குல, ரெடிமேடா கொண்டு வந்து வீடை வந்து உட்கார வச்சிருவாங்க. நாளைக்கு அந்த வேலையை பண்ண போறாங்க. அதுக்கு இவர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. சோ ஸோ இதுதான் எங்களோட இங்க இருக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டு என்ன ஆனாலும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு தள்ளி இருக்கு இவங்க ஊரு. அங்கேருந்து காலையிலே வந்துட்டாங்க. என்ன ஸ்னோ இருந்தாலும் வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. This is how the life is here. Okay நட்புகளே, thank you Kenneth, thank you பெரியவார், thank you. இங்க ஒரு பாப்பு குட்டி வந்து ஸ்னோமேன் பண்ணி வச்சிருக்கா பாருங்க. ஸோ இப்படிதான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. நாளைக்கு எப்படி இருக்குன்னு நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகே நட்புகளே, உங்க எல்லார்கிட்டையும் இன்னைக்கு இந்த ஸ்னோவை காமிச்சதுல சந்தோஷம்னு சொல்லணுமா இல்ல புது அனுபவம்னு சொல்லணுமான்னு எனக்கு தெரியாது. ஐயோ என் வீடு எங்க இருக்கு? ஓ இந்த இருக்கு. பாதை பாருங்களேன், இப்பதான் காமிச்சிட்டு போனேன் உங்களுக்குல்ல. பாருங்க அதுக்குள்ள எவ்வளவு ஏறிடுச்சு பாருங்க. இப்பதானே இந்த சைடு வந்தேன் நான், பாதை மறைஞ்சிருச்சு அதுக்குள்ள. ஸோ இப்படிதான் பூந்து பூந்து போக வேண்டியதா இருக்கு. பாருங்க, இப்ப நான் உட்காந்தேன்னு வச்சுக்கோங்க, இங்க இவ்வளோ பெரிய ஸ்னோவா இருக்கு பாருங்க. ஓ my God. யார் அப்துல்லா என்ன சொல்றீங்க? ஐயோ எனக்கு கண்ணுல ஒண்ணுமே கண்ணுல கண் தெரியல. ஐயோ குளிர்லையா உங்களுக்குன்னு கேக்குறீங்களா? ம் பொய்லாம் சொல்லக்கூடாதுல்ல. செம்மையா குளிருது, செம்மையா குளிருது. ஸோ நான் வீட்டுக்குள்ள ஓடுறேன். மூக்கெல்லாம் செவந்துருச்சு குளிர்ல. அது கரெக்டான கிளவுஸ், இந்த கையில கிளவுஸ் போட்டிருக்கேன். பட் இந்த கையில வந்து ஃபோன் இதுக்கு ஸ்வைப் பண்றதுக்காக கலட்டினேன், அப்படியே விரைச்சு போச்சு. ஸோ வீட்டுக்குள்ள போவோம். உய் உஷ் அப்பா வந்துட்டேன் ஒரு வழியா. ஸோ இன்னைக்கு இவ்வளோ ஸ்னோ, நாளைக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம். Jahir bye ma'am, bye bye bye. Abdullah bye. எல்லாரும் உடம்பு பார்த்துக்கோங்க. Take care. Sridevi hello. ரொம்ப கஷ்டமா? ஆமாம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் it's okay. இது ஒரு புது அனுபவம் தானே, என்ன பண்ண முடியும். சரி எல்லாரும் டேக் கேர். சீக்கிரமாக ஒரு குட்டி கதையோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.